நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது அரசு வேலை யார் கிடைக்கும், அரசு வேலைக்கு என்னங்க அமைப்பு. லட்சக்கணக்கான பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அரசு வேலை அரசு வேலை அரசு படிச்சுட்டே இருக்காங்க. அதற்கு என்னதான் ஜாதக அமைப்பு? அரசு வேலை ஒண்ணு முதன்மையாக அரச கிரகமான சூரியன் சிம்மம் இரண்டும் சுபத்துவமாக இருக்க வேண்டும். அது என்ன சிம்மம்? சிம்மம் ராசி சூரியனுடைய வீடு. அந்த வீடும் சூரிய பகவானும் குரு அல்லது சுக்கிரனுடைய தொடர்பை பெற்று அல்லது பௌர்ணமி அல்லது பௌர்ணமி இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இருந்து லக்கணத்துக்கோ ராசிக்கோ 10ஆம் இடங்களை தொடர்பு கொள்ளும் போது ஒருவருக்கு அரசு வேலை என்பது உறுதியாக எழுதப்பட்ட விதி. கண்டிப்பாக அவருக்கு அரசு வேலை கிடைத்தே தீரும். எப்படி? சிம்மம் சிம்ம சுபத்துவமாக இருக்கணும் அல்லது பௌர்ணமி இருக்க வேண்டும். லக்கணத்துக்கோ ராசிக்கோ 10ஆம் இடங்களை சூரியன் தொடர்பு கொண்டா இருக்க வேண்டும். இது அமைப்புகளுக்கு உறுதியாக அரசு வேலை என்பது. இன்று நாம் பார்க்கிறது இரண்டு உதாரண ஜாதகம். இப்போதைக்கு அரசு வேலையில் உள்ள இரு உதாரண ஜாதகங்களுடைய நாம இந்த வீடியோவை பார்க்க போறோம். இந்த ரெண்டு ஜாதக அமைப்பும் உங்களுக்கு மூலம் அமைப்பு இருந்தா உறுதியாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். நீங்க கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணா உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கண்டினியூவா பாருங்க. இந்த அமைப்பு இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க அரசு வேலை, மாற்றமே இல்லை. இரு ஜாதகங்களுமே வயது குறைவுதான், இருவருமே அரசு வேலை இருக்காங்க. இப்போ அவங்க டேட் ஆஃப் டைம் ஆஃப் நான் போடுறேன். நான் சொல்லக்கூடிய விதிகள் அப்படியே இருக்கும் ஜாதகத்துல. முதல் ஜாதகம் 28/8/1996 12:40 AM. 19 வயதில் அரசு வேலை வாங்கின ஜாதகம். 19 வயதில் அரசு வேலை கிடைத்த ஜாதகம் இந்த ஜாதகம். 10thல அதிக மார்க் எடுத்தா கொடுப்பாங்கல்ல, 10thல அதிக மார்க் எடுத்தா கொடுப்பாங்கல்ல, அதுல வேலை கிடைச்ச இந்த ஜாதகம். யோக ஜாதகம் பாருங்க. நீ வருஷ கணக்குல எக்ஸாம் எழுதுறாங்க இவங்க. அப்படிலாம் இல்லை, 10thல அதிக மார்க் எடுத்தாங்க அந்த ஏரியாலேயே, உடனே உங்களுக்கு போஸ்டல் சர்வீஸ்ல வேலை கிடைத்து விட்டது. 19 இவங்க வேலையில சைன் பண்ணிட்டாங்க அரசு வேலையில. இப்ப இதான் அவங்க டேட்டா பத்தி 28/8/1996 12:40 AM. அவங்களுடைய லக்கணம் பாத்தீங்கன்னா ரிஷப லக்கணம். அவங்களுடைய இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேரும் ஒரே டிகிரில. சூரியன் நான்காம் இடத்தில், ராகு 5, புதன் அஞ்சாம் இடத்தில், குரு எட்டாம் இடத்தில், சந்திரன். கிட்டத்தட்ட பௌர்ணமி நெருங்குறாரு. சூரியன் வந்து சிம்மத்திலிருந்து 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். நான்காம் இடத்தை சூரியன் இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். சந்திரன் இங்க பாருங்க, பௌர்ணமி இறங்க பாருங்க.
கேது 15, சனி 12 டிகிரி. இதுதான் இந்த 19 வயதில் அரசு வேலை 10ஆம் மதிப்பில் அதிக மதிப்பெண் எடுத்து பெற்ற அரசு வேலை பெற்ற ஜாதகத்துடைய அமைப்பு. ரிஷப லக்கணத்தில் பிறந்த இவங்களுக்கு 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவான் இருந்து 10ஆம் இடத்தை லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அடுத்து பௌர்ணமி நெருங்குறேன். சூரியன் சிம்மத்திலிருந்து சந்திரன் மகரத்திலிருந்து கிட்டத்தட்ட பௌர்ணமி நெருங்கிட்டார், பௌர்ணமி நெருங்க போறார். இதுதான் அற்புதமான அமைப்பு. அதுக்கடுத்து பாருங்க, சிம்மம் சிம்ம சிவத்துவாங்கல்ல, இங்கே குரு 9ஆம் பார்வையாக, அதுவும் சூரியன் 10 டிகிரி, குரு 16 டிகிரி, 4 டிகிரி பார்வையில் சிம்மமும் சிம்மாவையும் சுபத்துவப்படுத்தப்படுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் இந்த பெண்மணிக்கு 19 வயதிலே அரசு வேலை கிடைத்தது. அரசு வேலைக்கு போனா இது மாதிரி இருக்கணும் ஜாதகம், இது மாதிரி இருக்கணும் ஜாதகம். அரசு வேலைக்கு போகணுமா இப்ப இருக்கணுங்க. இதாங்க அரசு வேலைக்கான ஜாதகம். 10ஆம் இடத்தை சூரியன் பாக்குறாருங்க, பௌர்ணமி இருக்கிற அமைப்புங்க, சிம்ம சிம்மாதி சுபத்துவங்க, இப்படி இருக்கணுங்க ஜாதகம். ஒன்று அரசு வேலைக்கு போனா 10ஆம் இடத்தை ராசிக்கு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தை சூரியன் தொடர்பு கொண்டிருக்கணும், அதனால பௌர்ணமி அமைப்பாக இருக்கணும், அப்படின்னா சிம்ம சிம்மாதி சுபத்துவமா இருக்கணும். இதுல ஏதாவது அமைப்பு இருந்தா கூட உறுதியாக உங்களுடைய அந்த ஜாதக பலத்தை பொறுத்து உங்களுக்கு பதவி கிடைக்கும். ஓகேவா? இது முதல் ஜாதகம் பார்த்துட்டோம். அடுத்ததாக இரண்டாவது ஜாதகம் பார்க்க போறோம். இதெல்லாம் இப்ப கரண்ட் லெவலில் இருக்காங்க. ஓகேவா? அடுத்து இரண்டாவதாக இன்னொரு ஜாதகத்தை பார்க்க போறோம். அந்த ஜாதகம் பாருங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எத்தனையோ பேர் தேடிக்கிட்டு இருப்பாங்க, வேலை அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இது அமைப்புகளுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. அடுத்ததாக இரண்டாவது ஜாதகம். அவங்க டேட் ஆஃப் பர்த் 14/3/1995 12:30 AM. இது இரண்டாவது ஜாதகம் பாத்துக்கங்க. 14/3/1995. இந்த ஜாதகத்துடைய இலக்கணம் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு. இந்த ஜாதகியோட ரெண்டே பெண் தான். இந்த ஜாதியோட இலக்கணம், இந்த ஜாதகம் எடுத்தோன்னே கேட்டேன், நீங்க இந்த துறையில இருக்கலாம்னு கேட்டேன். அரசு வேலையில இந்த துறையிலாமா நீங்க இருக்கீங்கன்னு கேட்டேன். இந்த ஆடி போச்சு அந்த அம்மாவை. அந்த அம்மா எப்படி சார் சொன்னீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்குள்ள காரணத்தை நான் சொல்கிறேன். இங்கே லக்கணத்தில் குரு 20 டிகிரி, மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், 4இல் புதன், சூரியன் 28, சனி 22. சிம்மத்தை சனி பார்த்தனாலதான் அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. முனிசிபாலிட்டியில அவங்க ஒர்க் பண்றாங்க. ஏன்னா சனி வந்துட்டார்ல, சனி வந்து சனி பார்த்தா தொடர்பு கொள்றாருல, சூரியனால சூரியன் கொஞ்சம் பங்கப்பட்டதன் காரணமாக முனிசிபாலிட்டியில அவங்க புதன் காரணம் புதன் பார்த்தா தொடர்புனால கிளர்க்காக இருக்காங்க முனிசிபாலிட்டியில. ஓகேவா?
கேது இங்கே 14 டிகிரி, ராகு இங்கே 14 டிகிரி, செவ்வாய் 20, சந்திரன். இப்ப பாருங்க, முதல் பார்த்த ஜாதகத்தை போல இந்த ஜாதகம் பாருங்க, கிட்டத்தட்ட பௌர்ணமி எனக்கூடிய அமைப்பு. பௌர்ணமி எனக்கூடிய அமைப்பு வந்துச்சா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறாரா? சனி கூட இருந்த நான் காரணமாகத்தான் முனிசிபாலிட்டியில போயிட்டாங்க அவங்க. கோஆபரேஷன் சொல்றோம்ல, முனிசிபாலிட்டியில அவங்களுக்கு அரசு வேலை புதனால அவங்க அங்கே கிளர்க்கா இருக்காங்க. புதனுடைய காரணத்தை கணக்கு வழக்கு அமைப்புகள்ல அவங்க இருக்காங்க. அரசு வேலைக்கு போனா நான் போட்ட முதல் ஜாதகம் அரசு வேலைக்கு அற்புதமான ஜாதகம், இரண்டாம் ஜாதகம் இதுவும் அற்புதமான அமைப்பு அரசு வேலைக்கு. இங்கே சனி மட்டும் இல்லை என்றால் உங்களது வேற. மிக அற்புதமான அமைப்புள்ள ஜாதகங்கள் இதுதான். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் உறுதியாக அரசு வேலை என்பது கிடைத்தே தீரும். இந்த அமைப்பு இருந்தால் உறுதியாக அரசு வேலை என்பது கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள் யாரும் அரசியல் போனாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த அமைப்பு கண்டிப்பா அவங்க ஜாதகம் இருந்தா உறுதியாக அவங்களுக்கு அரசியல் கிடைக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் நிலையம், காரைக்குடி.